உனக்கு பிறந்து விட்டு கோடிகாலம் பிறந்து விட்டு கோடிகாலம் அவனுக்கு கொண்டு வர யாரும் இல்ல, கொண்டு வர யாரும் இல்ல. உனக்கு உள்ளூர் கோடி அல்ல, உள்ளூர் கோடி அல்ல, அவனுக்கு கொண்டு வர யாரும் இல்ல, கொண்டு வர யாரும் இல்ல. அம்மனுக்கு புகழ்ந்து விட்டு கோடி அல்ல, புகழ்ந்து விட்டு கோடி அல்ல, கண்ணோனக்கு போடுவதற்கு யாரும் இல்ல, போடுவதற்கு யாரும் இல்ல. அம்மனுக்கு வெளியூரு கோடி அல்ல, வெளியூரு கோடி அல்ல, கண்ணோனுக்கு கொண்டு வர யாரும் இல்ல, கொண்டு வர யாரும் இல்ல. அம்மா உனக்கு உள்ளூர் கோடி போடுவதற்கு யாரும் இல்லை, வெளியூர் கோடி என்று போடுவதற்கு யாரும் இல்லை. அது இல்லை என்றாலும் புறந்தூட்டு கோடி, புறந்தூட்டு கோடியாவது உனக்கு போட்ட போடுவதற்கு கூட யாரும் இல்லையே கண்ணே. உன்னை போல ஒரு நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. இந்த நிலை உனக்கு எப்படி வந்தது என்று தெரியவில்லை கண்ணே. எங்களை மணந்த குற்றத்தினால் வந்ததா, நீ பிறந்து வளர்ந்த காரணத்தினால் வந்ததா எனக்கு தெரியவில்லை அம்மா, தெரியவில்லை. நான் என்ன செய்வேன்? ஆனால் அது மட்டுமா, அங்கு இறந்திருந்தால் உன்னை நாட்டு மக்களும் ஊர் மக்கள் ஒன்றாக சேர்ந்து உனக்கு உனக்கு தங்க ரதத்து மேலே உன்னை தங்க ரதத்து மேல தங்க ரதத்து மேல உன்னை தானா மர வைத்து தானா மர வைத்து அம்மனுக்கு வெள்ளி ரதத்து மேல வெள்ளி ரதத்து மேல கண்ண உன விதமுடன மர வைத்து விதமுடன மர வைத்து ஐயனுக்கு பாங்க அந்த பகலாராதத்து மேல பகலாராதத்து மேல உன்னை பாங்காக வர வைத்து பாங்காக வர வைத்து உன்னை கொட்டு மூளக்கூடனே கொட்டு மூளக்கூடனே உன்னை கொண்டுமே செல்வரம்மா கொண்டுமே செல்வரம்மா. உன்னை அந்த நாட்டு மக்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்த அந்த ரதத்தில் அமர்ந்து உன்னை வழி அனுப்பி வைப்பார்கள். இப்பொழுது எங்களால் முடியவில்லை கண்ணே, எங்களால் முடியவில்லை. இந்த மிருகங்கள் வாழும் வனத்திலே நீ இறந்து விட்டாயம்மா. உன்னை நாங்கள் அடக்கம் செய்துவிட்டு நாங்களாவது வைகுந்தம் செல்கிறோம் அம்மா. மாயவரை காண்கிறோம், ஈஸ்வரரை பணிகிறோம் அம்மா, பணிகிறோம். தப்பி பீமா, ஆண்டாண்டு காலம் அளவு குழம்பு என்ன செய்ய போகிறது? நம்முடைய துரோபதிக்கு நம்மால் முடிந்தவரை ஈமச்சடங்கு செய்து அடக்கம் செய்துவிட்டு புறப்படுவோம். பாருங்கள்.
அடக்கம் செய்தேனே அங்கே நீயை அடக்கம் செய்தேனே.
அடக்கம் செய்தோனே திரௌபதியை அடக்கம் செய்தோனே.
இப்போ அடக்கம் செய்தேன் அந்த மலக்கோடி மாதாவே
அடக்கம் செய்தோனே கோமல கோடி மாதவே.
மாதாவே அடக்கம் செய்தேனே அங்கே நீரை அடக்கம் செய்தேனே.
அடக்கம் செய்தோனே திரௌபதியை அடக்கம் செய்தோனே.
இப்பொழுது திரௌபதியை அடக்கம் செய்து விட்டோம் தம்பி.
உண்மைதான் அண்ணா.
இருந்தாலும் கூட அண்ணா தர்மபூபதி அண்ணா, நம்மளுடைய திரௌபதியை இந்த சந்தனமான சோலையிலே அடக்கம் செய்து விட்டோம் அண்ணா.
ஆகட்டும் தம்பி, அடக்கம் செய்து விட்டோம் அல்லவா, புறப்படுத்த செல்வோம்.
இருந்தாலும் கூட நம்மளுடைய மாமன் சொன்னது போல ஆறு பேரும் உயிருடன் வைகுந்தம் வந்தோம்.
ஆமா
இந்த சந்தனமான சோலை வந்தவுடனே திரௌபதி எதற்காக நம்மளுடன் வைகுந்தம் வர முடியாமல் போய்விட்டாள், அவள் என்ன குற்றம் செய்தாள், என்ன குறைகள் செய்திருப்பாள் என்று தாங்கள் தான் விகரமாக சொல்ல வேண்டும் அண்ணா.
தம்பி சொல்கிறேன் அப்பா, நம்முடைய துரோபதை ஏன் இருந்தால் என்ன குற்றம் செய்திருப்பாள் என்று கேட்கிறாய், அப்படித்தானே?
ஆகட்டும் அண்ணா. ஆமாம் அண்ணா.
சொல்கிறேன், அனைவரும் கேட்டுக்கொள்ளுங்கள்.
ஆகட்டும் அண்ணா.
பீமா, இதோ சொல்கிறேன். வல்லவனே இனி சொல்கிறேனே தம்பி பீமா,
வல்லவனை சொல்கிறேன்
என வஞ்ச தந்தாளவள் பீமா,
வசதி ஆனவன் கபலித்த
ஆட சொல்லி நின்ற தங்கை நல்ல கேள்வி பீமா,
கொள்ளுலக தேவி நல்ல
அடக்கட்டி மின்னல் பாசி பற்றி பீமா,
கட்டின பாதி
ஐயோ வீசி கேள்விதான சேர்ந்த சகோதர பீமா, இவர் கண்டோரு கான் என்று கொண்டு வந்தார் பீமா.
சதனமாகவே கொண்டு வந்தான்
ஆனா கர்ணன் ஆசை வைத்தா பீமா
பன்னெண்டு வேலையை
ஆரோ ஆசை வைத்தே நான் மோசம் தான் பீமா. தம்பி, துரோபத சுயவரம் பெற்று இருக்கும் பொழுது அந்த பாஞ்சாலி ராஜன் அறிவிப்பு செய்தார்.
அண்ணா, எப்படி அண்ணா?
எப்படி என்றால், ஆகாயத்திலே மச்ச மீனை கட்டி அடியிலே தண்ணீரை தேக்கி வைத்து தண்ணீரிலே குறிபார்த்து ஆகாயத்தில் தொங்கக்கூடிய மச்ச மீனை வில்லால் யார் அடிக்கின்றார்களோ அன்னவருக்கு நான் பெண் தருகிறேன் என்று பாஞ்சாலி ராஜன் அறிவிப்பு செய்தார்.
அப்படியா?
அதை கண்டவுடனே எத்தனையோ மன்னர்கள் எல்லாம் அந்த போட்டியில கலந்து கொண்டார்கள். அனைவருமே தோல்வி அடைந்து விட்டார்கள்.
உண்மை
அதற்கு பிறகு நம்முடைய அண்ணனாகிய கர்ண மகாராஜா அந்த போட்டியிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று போட்டி மைதானத்துக்கு வந்திருந்தார். நம்முடைய தம்பியும் அந்த போட்டி கலந்து கொள்ள வேண்டும் என்று போட்டி மைதானத்துக்கு சென்றிருந்தார்.
உண்மைதான்.
ஆனால் நம்முடைய அண்ணன் கர்ண மகாராஜா, நம்முடைய தம்பி அர்ஜுனன் இருவரும் போட்டி மைதானத்தில் சுமாசனத்தின் மேல் அமர்ந்திருந்தார்கள். அமர்ந்தார்கள். அமர்ந்தை பார்த்த உடனே துரோபதை எண்ணினார், இந்த போட்டியில் யாரு ஜெயிப்பார்கள், யாரு நமக்கு கணவனாக வருவார்கள் என்று ஆவலோடு எதிர்பார்த்த வண்ணமாக அமர்ந்திருந்தால் துரோபதா.
அப்படியா?
அப்படி இருக்கும் சபையில் நம்முடைய அண்ணனாகிய கர்ண மகாராஜா வில்லை கையில் எடுத்து போட்டி மைதானத்திலே நடந்தார். நடக்கும் பொழுது அவருடைய அழகையும் கம்பீரங்களை பார்த்தவுடனே இவர்தான் இந்த போட்டியில் ஜெயிக்க போகிறார், இவர்தான் நமக்கு கணவனாக வருவார் என்று மனதிலே ஒரு ஆசையை வளர்த்து விட்டால் நம்முடைய துரோபதா.
அப்படி அண்ணா?
அப்படி இருக்கும் தருணத்தில் அந்த போட்டியிலே மைதானத்தில் நடந்து ஆகாயத்தில் தொங்கக்கூடிய மச்ச மீனை பார்த்து நம்முடைய அண்ணன் ஏவினார் கணையை. ஏவும் பொழுது நம்முடைய மாமன் மாயகண்ணன் சூழ்ச்சியால் தட்டி விட்டாரப்பா. தட்டிய போது நம்முடைய அண்ணன் கருண மகாராஜா அந்த போட்டியில் தோல்வி அடைந்து விட்டார். அதற்கு பிறகு நம்முடைய தம்பி அர்ஜுனன் போட்டியிலே ஜெயித்து துரோபதியை நாம் மணம் செய்து வந்தோம்.
உண்மைதான்
ஆனால் கட்டிய கணவன் என்பது அர்ஜுனன் கல்யாணத்துக்கு முன்பதாகவே நம்முடைய அண்ணன் கர்ணன் மேல் ஆசைப்பட்டார் அல்லவா? அதுதான் அப்பா நம்ம செய்த குற்றம், வேறு ஒன்றுமில்லை.
அண்ணா. என்ன தெரிவிக்கின்றார்கள்? கட்டிய கணவன் அர்ஜுனன் இருக்கிறார்கள். கல்யாணத்திற்கு முன்பதாக கர்ணன் மேல் ஆசைப்பட்ட காரணத்தினால் நம்மளுடைய துரோபதர் உயிருடன் வைகுந்தம் வர முடியாமல் போய்விட்டார் என்று தெரிவிக்கிறார்.
தம்பி, அதுதான் பெண்கள் பூலோகத்தில் இருக்கும் பொழுது பெரியவர்கள், தாய் மாமன்கள் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து ஒரு மனதாக நம்முடைய பெண்ணை மணந்து கொடுத்தால்தான் சந்தோஷமாக இருக்க முடியும்.
அண்ணா,
அவர்களுக்கு தெரியாமல் வாலிபரை கண்டவுடனே நாம் அவர்களை மணக்க வேண்டும், இவன் அழகாக இருக்கிறான், இவனை மணக்க வேண்டும் என்று மனதில் ஆசை வைத்து வைப்பது ஒரு பக்கம், மனம் செய்வது ஒரு பக்கம் இருந்தால் அவர்களுக்கும் இந்த நிலைதான் வரும். அதுதான் வேறு ஒன்றுமில்லை.
அப்படி அண்ணா.
புறப்படுவோம்.
ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள், போகலாம்.
இந்த சந்தனம்மா சோலை தன்னை விட்டு மேல்தான் நாம தேடியேதான் செல்வோமாடா.
தோழே தோழே தேடி அதுதாமா செல்வமானா தம்பி மாறே.
ஆனா சந்தன நன்னாளில மனசாலில சந்தோஷமா வழி நாம் தந்து செல்வோமாடா.
சதமாரே தோழே தேடி தோழே தேடி சதகாமா தானோ தம்பி மாறே.
ஆனா வேகாதி வேகமோட தம்பி மாற நாம விரசி கொண்டு செல்வோம் தம்பி வாருமாடா.
வேகாதி வேகமோ வேகமோ
தம்பி சகாதேவா,
அண்ணா
தம்பி.
அண்ணா, என்ன செய்வேன் அண்ணா, என்ன செய்வேன் அண்ணா? தாக்கி மானம் ஏமன் பாதம் தோடாளாயே அண்ணா தள்ளாடி.
ஆக்கிமானா போக்கு அண்ணாவே மானம் கூடலையே அண்ணாவேமா.
அண்ணா அந்த வாடி அந்த வாடி அண்ணா வேணா எனக்கு வயிற்று வாடி திரளாயே அண்ணா வேணா.
அண்ணா அந்த வாழி இந்த வாழி அண்ணாவேமா எனக்கு வைத்து வாழி வந்த அண்ணாவேமா.
அண்ணா பச்சை தண்ணி தாகம் அண்ணா அண்ணா வேணா எனக்கு பள்ளனாந்து போகுதண்ணா அண்ணா வேணா.
அந்த வாழி அண்ணாவேமா எனக்கு வாணி அண்ணா அண்ணாவேமா
அண்ணா நல்ல தண்ணீர் தாகமண்ணா அண்ணா வீமா எனக்கு நாமுணர்ந்து போகுதண்ணா அண்ணா வீமா.
நல்ல கண்ணி
தம்பி சகாதேவா, தம்பி
தம்பி சகாதேவா, சாஸ்திரத்திலே வல்லவனாக வாழ்ந்து வந்தாயே இந்த பூலோகத்தில். இப்பொழுது இந்த வனத்திலே வந்தவுடனே எங்களை எல்லாம் விட்டும் நீயும் பிரிந்து விட்டாயே. நாங்கள் என்ன செய்வோம் தம்பி? ஒன்றுமே புரியவில்லையே. அண்ணா தர்மமும் வரியனா, நம்மளுடைய சகாதேவனோ இந்த வனத்திலே வந்தவுடனே அண்ணவனும் இறந்து விட்டார், இறந்து விட்டார்.
தம்பி என்ன பதவிக்கிறார்? இந்த சங்கரனுடைய வனத்துல வந்த உடனே நம்முடைய தம்பி சகாதேவனும் இறந்து விட்டானா? தம்பி சகாதேவா, உனக்கு இந்த நிலை வர வேண்டுமா தம்பி?
உண்மைதான்
அழகிலே சிறந்தவன், அறிவிலே சிறந்தவன், ஆனால் நீ ஜாதகத்தில் வல்லவன். நாளைக்கு நடப்பதை இன்றைய கணித்து சொல்லக்கூடியவன். எங்களை விட்டு பிரித்து விட்டாய் தம்பி. உன்னை எப்பொழுது நான் காணப்போகிறேன்? என்ன செய்வேன், ஏது செய்வேன்? சகதேவா,
என்ன தெய்வ தெய்வ அகமேவா
ஐயோ இந்த நிலை வந்ததாடா சகதேவா.
இந்த நீரை பெற்றவன் அகமேவா
இவரோட பிறந்தார் சகதேவா,
ஐவரோட நான் பிறந்த அகதேவா
நீதான் அழகிலே சகதேவா.
அருகிலே பிறந்தவாறு அகதேவா.
தம்பி, ஐவரோடு தான் பிறந்தவன், அழகிலே சிறந்தவன், அறிவிலே சிறந்தவன். அப்படியெல்லாம் இருக்க எங்களை விட்டு பிரிந்து விட்டாய். இனிமேல் எப்பொழுது என்னோடு வந்து வரக்கப் போகிறாய் தம்பி சகாதேவா என்று எப்பொழுதுதான் நான் அழைக்கப் போகிறேன். உனக்கு இந்த நிலை வர வேண்டுமா தம்பி? நான் என்னடா செய்வேன்? மாயமா மதுசூதனா, எங்களுக்கு எதற்காக சாமி இந்த சோதனை? எங்களுக்கு எதற்காக இந்த சோதனை? ஆனால் ஆண்டாண்டு காலம் அழுது புலம்பினாலும் என்னுடைய சகாதேவன் இனிமேல் வரப்போவதில்லை. அன்னவரை நாம் ஈமச்சடங்குகளை செய்துவிட்டு அடுத்த வாரம் செல்ல வேண்டும். தம்பி, நம்முடைய தம்பி சகாதேவனுக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்கு செய்து அடக்கம் செய்யுங்கள்.
அண்ணா.
புறப்படுவோம்.
ஆகட்டும் அண்ணா, அப்படியே செய்து வருகிறேன். அடக்கம் செய்தேனே என் தம்பியை, அடக்கம் செய்தேன்,
அங்க அடக்கம் செய்தேனே என் தம்பியை அடக்கம் செய்தேனே.
அடக்கம் செய்தேன் அழகுள்ள தம்பியை
அடக்கம் செய்தோம் இப்போ அழகுள்ள தம்பியே.
அடக்கம் செய்தே தம்பியை அடக்கம் செய்தே.
இப்ப அடக்கம் செய்தோமே என் தம்பியே, அடக்கம் செய்தோமே.
அண்ணா, தர்மபூபதி அண்ணா, நம்மளுடைய சகாதேவனை அடக்கம் செய்து விட்டேன் அண்ணா.
அண்ணா. அப்படியானால் புறப்படுங்கள் செல்வோம்.
அண்ணா, இருந்தாலும் கூட துரோபதை இருந்த பொழுது அண்ணவன் செய்த குற்றங்குறைகளை எல்லாம் தெரிவித்தீர்கள். சகாதேவன் எதனால் உயிருடன் வைகுந்தம் வர முடியாமல் போனான்? அண்ணவன் செய்த குற்றத்தை சொல்ல வேண்டும் அண்ணா.
தம்பி, அப்படியானால் நம்முடைய தம்பி சகாதேவன் ஏன் இறந்தான், என்ன குற்றம் செய்தான் என்பதை சொல்கிறேன். முகூர்த்தமிட்ட வல்லிபனே தம்பி, முகூர்த்தமிட்ட வல்லிபனே,
முகத்தாவிட்டாடிவனே தம்பி பீமா, முகத்தாவிட்டாடிவனே முகத்தாவிட்டாடிவனே ஐயா, முகத்தாவிட்டாடிவனே
அந்த கெங்கையன் மைந்தல் சும்மாதைக்குள்ள
அமரியில்
சுத்தமான சூரன்
முகத்தாவிட்டாடிவனே தம்பி, முகத்தாவிட்டாடிவனே
ஆண்டவர் கண்ணரும் போல உதவும் கையோனே
முகத்தாவிட்டாடிவனே தம்பி பீமா, முகத்தாவிட்டாடிவனே.
தம்பி, நமக்கு அந்த துரியோதனனுக்கு பதினெட்டாவது நாள் போர் நடந்தது அல்லவா?
உண்மைதான்.
அந்த போர்க்களத்துக்கு நாள் குறித்து.